ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷில் விஜயவாடாவில் இருக்கோம். விஜயவாடாலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் விட்டு நான் வெளியே இறங்கி வந்தோடனே இது வந்து பார்த்தேங்க. சூஜனா ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து தண்ணி ஃப்ரீயாக குடிக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி ரோட்டர்களை வந்து ஒரு செட்டப் போட்டு வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2, 4, கிட்டத்தட்ட ஒரு 6 எண்ணத்தில் தண்ணி நிறச்சி வச்சுருக்காங்க. அதுவும் போக கீழேயுமே வந்து வாட்டர் வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கில் வந்து என்னெல்லாம் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். மேலே இருக்கிறது வந்துட்டு எனக்கு ரீட் பண்ண தெரியாது, பட் நான் தமிழில் வந்து அதை சொல்கிறேன். அதாவது வெயில் காலத்தில் வந்து 3 லிட்டர்லேருந்து 4 லிட்டர் வரை தண்ணி குடிக்கணும். அதனால் வந்து தண்ணியை அதிகமாக குடிங்க, நோய் வராமல் இருக்கிறதுக்குன்னு போட்டிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ட்ரையான ஸ்கின்னு, அப்போ காய்ச்சல்லாம் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே வந்து ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டரை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரியும், மக்களுக்கு தண்ணி கிடைக்கணும், குடிக்கிறதுக்கு வந்து தண்ணி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி சூப்பராக வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரியும் எல்லா இடத்துலையும் ஃபவுண்டேஷன்ஸ், கம்பெனிஸ் எல்லாமே ட்ரை பண்ணி மக்களுக்கு வந்து ஃப்ரீயாக தண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு 10 ரூபா கொடுத்து தண்ணி பாட்டில் நார்மலாக ரயில்வே ஸ்டேஷனில் வாங்க முடிஞ்சு வெளியே 20 ரூபா வந்துடும். அந்த மாதிரி ஃப்ரீயாக முடிஞ்ச அளவுக்கு வெயில் காலத்தில் கொஞ்சம் ஹியூமன்ஸ்க்கு வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கிற மாதிரியும் பறவைகளுக்கு விலங்குகளுக்கெல்லாம் கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் ஏரியாவில் உங்கள் வீட்டு பக்கத்தில் கொஞ்சோண்டு தண்ணி வந்து ஃப்ரீயாக வந்து எல்லாருக்கும் கொடுங்க. தண்ணி மட்டும்தான் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற ஒன்று. அதையும் பாட்டில் அடைச்சி காசுக்கு விற்கிற காலத்தில் ஃப்ரீயாக கொடுக்கணும்னு நினச்ச இந்த சூஜனா ஃபவுண்டேஷனுக்கு வந்து ஒரு சல்யூட் பண்ணுவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் கம்பெனி சைட்லேயெல்லாம் புதுசாக க்ரியேட் பண்ணி வாட்டர் வந்து ஃப்ரீயாக எல்லாருக்கும் கொடுங்க. Thank you for வாட்சிங்.